வணக்கம் மக்களே. நெல் கொள்முதல் விலையில என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தான் நம்ம பேசணும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஸோ 2-3 நாளைக்கு முன்னாடி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் வந்து திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்து போயிருப்பாரு. ஸோ அங்கே போயிட்டு என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நெல் மணிகள் வந்து முளைச்சதை வந்து நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, மாண்புமிகு அமைச்சர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. 2-3 சென்டிமீட்டர் தான் வந்து முளைச்சிருக்கு. அதிமுக ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஆட்சியில் அந்த அளவுக்கு முளைக்கல. சச் அ இர்ரெஸ்பான்சிபிள் பதிலாக தான் நான் இதை வந்து பார்க்குறேன். ஸோ ஒரு மக்களோட பிரச்சனையை எப்படி பேசணும் அப்படிங்கிறது கூட தெரியல. இவங்க வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நான் எங்கள் ஊரில் நடந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அந்த வீடியோவும் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன். எங்கள் ஊரில் நெல் கொள்முதல்ல என்ன பிரச்சனை நடந்தது,
வேணா ரிப்போர்ட் எடுக்கட்டும்.
அவர் என்ன ரிப்போர்ட் இருக்கு?
இங்க பாருங்க, இந்த மாதிரி கொல்லியில நம்ம நாத்து விட்டா கூட இந்த மாதிரி முளைக்காது.
நெல்மணியை விதை வச்சு நாங்கள் கொண்டு போய் இந்த ப்ரொக்யூர்மெண்ட் கமிட்டியில போட்டோம்னா கொள்முதல் வந்து இந்த வாட்டிலாம் 30லேருந்து 32 நாட்கள் வரைக்கும் என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நெல்லையும் ப்ரொக்யூர் பண்றதுக்கு டிலே பண்ணாங்க. ஏன் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல பெரிய பிரச்சனை. நான் சொல்ற மாதிரி இவ்வளோ நெல்மணிகள் முளைச்சிடுச்சு, கிட்டத்தட்ட 5-6 மூட்டைகள். இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட 7-8 மூட்டைகள் வந்து முளைச்சு போச்சுன்னா அதை திருப்பியும் காய வச்சு அதை ப்ரொக்யூர் பண்ண மாட்டாங்க. அந்த நெல்மணிகளை நாங்கள் என்ன பண்ண முடியும்? இங்க ப்ரொக்யூர்மெண்ட்ல இருக்கக்கூடிய டிலே, ஸ்டோரேஜ் கேப்பபிலிட்டியை நீங்க வந்து இன்னும் அதிகப்படுத்தல அப்படின்னா விவசாயிகள் வந்து மீன்ஸ் நாங்க கடலூர் மாவட்டத்துல that means என்ன இருக்கும், இங்க சென்னைக்கு வரக்கூடிய வீராணம் ஏரிங்கிற வீராணம் ஏரியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் இருக்குல்ல, அந்த பகுதியில தான் நாங்க இருக்கோம். ஸோ எங்களை நாங்க வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, காவேரி டெல்டா மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதியில இருக்கோமா என்னங்கிறது வந்து எங்களுக்கு தெரியும். ஆனா வீராணம் ஏரி பக்கத்துல தான் நாங்க இருக்கோம். ஸோ எங்க ஊர்ல 2 ஆறு இருக்கு. ஒன்று வந்து மணிமுகத்தாறு, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாறு. இது ரெண்டுமே எங்க ஊர்ல தான் வந்து சேருது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல எங்க பெல்ட் எல்லாமே கடலூர் மாவட்டத்துலையும் சரி, இங்க எல்லாருமே வந்து நெல் தான் அதிகமாக பயிர் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் கமிட்டி டிபிசி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து ப்ரொக்யூர் பண்றாங்க. ஸோ இப்படி ப்ரொக்யூர் பண்றதுல இந்த வாட்டி என்ன இஷ்யூ, எல்லா வாட்டியுமே யாரு எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலுமே சரிதாங்க, எந்த கட்சிகள் வந்தாலும் சரிதான், பாகுபாடே இல்லாம நெல் கொள்முதல் நிலையத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிறத அந்த ரூட் காசை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா இன்னும் கலைஞ்ச பாடுங்களே இல்லைங்க. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்டோரேஜ் கேப்பபிலிட்டிஸை வந்து இன்னமும் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உருவாக்கவே இல்லை. அந்த அளவுக்கு என்ன உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல நிறைய பிரச்சனை இருக்குங்க. நாங்க வந்து இப்போ என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 மூட்டை நெல் போடுறோம் அப்படின்னு வச்சுங்களேன். எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்க எல்லாம் 100 மூட்டை, 150 மூட்டை, 50 மூட்டை அப்படி வந்து நெல்லை வந்து போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, டிபிசிங்கிறது ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிருப்போம். ஊர்ல வந்து கவர்மெண்ட்டுக்கான சொந்தமான இடம், that means புறம்போக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து நாங்க வந்து வச்சிருக்கோம் அப்படின்னா நெல்லை அங்கதான் கொண்டு போய் கொட்டணும். ஸோ இப்படி குறுவை சாகுபடி முடிஞ்ச உடனே நாங்கள் கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த நெல்லை வந்து நாங்க என்ன பண்ணோம், கீழே தான் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா படுதா போட்டு வச்சிருப்போம். அதை 2-3 நாளைக்குள்ளார ப்ரொக்யூர் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நெல்லோட ஈரப்பதத்தோட அளவு, that means நாங்க அறக்கும் போது எவ்வளவு இருக்கும், 17% இல்லை 18% இல்லை 19% இருக்கும். குருவை நெல் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறுத்த உடனே போட்டாதாங்க வெயிட் கெயின் இருக்கும். ஸோ இதுல கவர்மெண்ட்டுக்கும் வந்து லாஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் ஆனா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரொக்யூர்மெண்ட் டிலேவில் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நெல்லோட ஈரப்பதம் கம்மியாகுது. ஈரப்பதம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஈரப்பதம் கம்மியாவோ இல்லை ஈரப்பதம் மழை பெஞ்சதுனால அதிகமானுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நெல் வந்து ஈஸியா வந்து என்ன ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல என்ன ஆக மாட்டாங்க, டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் கமிட்டியில வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா எடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படி எடுக்காதனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதை நாங்கள் வந்து என்ன பண்ணோம், அந்த நெல்லை கொண்டு போய் கொட்டதுக்கு அப்புறம் அதை உடச்சி விட்டு அதை காய வச்சு அதுக்கு வந்து மழை இல்லாம இருக்கணும். ஸோ அப்படி இல்லாம இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா இப்படி பண்ண முடியும். ஸோ இதுல இன்னொரு பிரச்சனை என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு, இன்னொன்னு என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரொக்யூர்மெண்ட்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல ஒரு 41 கிலோ மூட்டையை வந்து பிடிக்கிறதுக்கு, that means 40 kilo தான் மூட்டை, அந்த 1 கிலோங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த 40 கிலோவுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 40 ரூபாய் வந்து காசு வாங்குறாங்க. ஒரு குவிண்டால் நெல்லை எவ்வளவுக்கு வந்து அவங்க வந்து கொள்முதல் பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு வந்து கொள்முதல் பண்றாங்க. இதுல ஒரு 2 வெரைட்டி இருக்கு. ஒன்னு பொன்மணி அப்படின்னா ஒரு ரேட் இருக்கு, அதாவது சன்ன ரக நெல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ரேட் இருக்கு. ஸோ இந்த 2 ரேட் வித்தியாசத்துலயும் வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி பொன்மணி போட்டவங்க வந்து என்ன இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குண்டு நெல்லுன்னு சொல்லுவோம், ஓகேங்களா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சன்ன ரகம் வந்து பாத்தீங்கன்னா மெலிசான நெல்கள். ஸோ இப்படி இந்த ப்ரொக்யூர்மெண்ட்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. இப்போ நார்மலா ஒரு கொள்முதல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபா, 100 கிலோ வந்து 2500 ரூபாய் கொள்முதல் பண்றாங்க. அப்படி 100 கிலோ வந்து 2500 ரூபாய் கொள்முதல் பண்ணும்போது 40 கிலோ மூட்டைக்கு திருவாரூர்ல மட்டும்தான் 40 ரூபா வாங்குறாங்க. இதே கடலூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 40 கிலோ மூட்டைக்கு 55 ரூபா வாங்குறாங்க. அப்ப 55 ரூபா வாங்கும்போது ஒரு 100 கிலோவை நாங்க வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு குவிண்டால வந்து நாங்க போடும்போது என்ன ஆகுது, அப்படி அந்த குவிண்டால போடும்போது 40 கிலோ மூட்டைக்கு 55 ரூபா கொடுக்குறோம். அப்ப 80 கிலோவுக்கு 110 ரூபா ஆயிடுச்சு. அப்போ மீதி 20 ரூபாய்க்கு என்ன ஆகுது, 20 கிலோவுக்கு என்ன ஆகுது, ஆக மொத்தம் இந்த 2500 ரூபாயில நாங்களே என்ன பண்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றோம், ஒரு 120 ரூபாயில இருந்து 140 ரூபா வரைக்கும் நாங்களே காசு தரோம். ஸோ நீங்க இந்த ப்ரொக்யூர்மெண்ட்ல இதை கலைஞர் என்ன பண்ணணும்? ஒண்ணு, நீங்க கொள்முதல் நிலையங்களை துரிதப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸ்டோரேஜ் கேப்பபிலிட்டியை நீங்க வந்து அதிகப்படுத்தணும். ஸோ அப்படி அந்த ஸ்டோரேஜ் கேப்பபிலிட்டியை அதிகப்படுத்தாதனால வர பிரச்சனை தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்மணிகள் வந்து முளைக்கிறதுக்கான ரீசன். இதுல பொறுப்பே இல்லாம வந்து வேளாண் துறை அமைச்சர் வந்து, மதிப்பிற்குரிய வேளாண் துறை அமைச்சர் வந்து என்ன பேசுறாரு? 3 சென்டிமீட்டர் தான் முளைச்சிருக்கு, 4 சென்டிமீட்டர் தான் முளைச்சிருக்கு. என்ன ரூட் காசுங்கிறதே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இது யார் வந்தாலும் சரிதாங்க, எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் சரிதாங்க. ஒண்ணு, எங்க பிரச்சனைக்காக நாங்க மட்டும்தான் இறங்கி போராடி ஆகணும். இங்க வந்து அவங்க வந்தா மாறிடும், இவங்க வந்தா மாறிடும், யார் வந்தாலும் மாறிடும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம மாறினா மட்டும்தாங்க எங்க நிலைமையே மாறும். ஸோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இன்னும் இந்த போஸ்ட் ஹார்வெஸ்ட்ல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் இன்னும் களையறாங்களா, களையறதுக்கு முற்படுறாங்களாங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. எதிர்கட்சி தலைவர் வந்து அங்க போய் அரசியல் பண்ணாரு, அரசியல் தான் பண்றாருன்னே வச்சுங்களேன். ஸோ இந்த ரூட் காஸ் அறிஞர் அண்ணா என்ன சொன்னாரு? மக்களிடம் செல்லுங்கள் அப்படின்னு தானே சொன்னாரு. நீங்க என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறதே நீங்க வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் சார் நீங்க ரெஸ்பான்ஸ் பண்றீங்க. ப்ரொக்யூர்மெண்ட்ல that means டிரான்ஸ்போர்டேஷன்ல என்ன பிரச்சனை இருக்கு, ஸ்டோரேஜ்ல என்ன பிரச்சனை இருக்கு, அதை நம்ம இன்னும் கலைஞ்சிருக்கோமா, அதுக்கு இன்னும் எவ்வளவு நம்ம செலவு பண்ணணும். ஸோ நாங்க நீங்க பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லவே இல்லை, இன்னும் எவ்வளவு ஃபாஸ்டா பண்ணணும். இங்க என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் வந்து பேசினாரு. என்ன பேசினாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கொள்முதல் வந்து அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாரு. அதாவது வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நெல்லோட பரப்பளவு வந்து அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாரு. உங்களோட பாலிசி நோட் that means அடுத்த வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கொள்கைகளை நீங்க என்ன பண்ணுவீங்க, நாங்க வந்து வந்தோம்னா நாங்க வந்து இரட்டிப்பாகுவோம். அதாவது வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வேளாண்மை வந்து கொள்முதல் that means என்ன அப்படின்னா, பரப்பளவு வந்து வேளாண்மை செய்யற பகுதிகளை வந்து வேளாண்மை வந்து அதிகரிப்போம் அப்படின்னு வந்து பேசுறீங்க. ஸோ அதே விஷயத்துல உங்களுக்கு தெரியல அப்படின்னு வேற சொல்றீங்க. நீங்க தானே சார் கவர்மெண்ட் ரன் பண்றீங்க. என்ன பண்றீங்க? உரத்தட்டுப்பாடுன்னு கடிதங்கள் எழுதுறீங்க. உரத்தட்டுப்பாடுன்னு கடிதங்கள் எழுதுறீங்கன்னா ஏன் உரத்தட்டுப்பாடு நடந்துச்சு? உரத்தட்டுப்பாடு நடக்கிறதுக்கான முக்கியமான விஷயம் என்ன? உரத்தட்டுப்பாடு நடக்கிறதுக்கான முக்கியமான விஷயமே இங்க என்ன ஆயிடுச்சு? பரப்பளவு அதிகமாயிருக்கு. உங்களோட அதாவது வந்து வேளாண்மை நிலையங்கள் மூலியமா சீட்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்களா, அந்த சீட்ஸ் வந்து எவ்வளவு போயிருக்கு, மத்த தனியார் ஏஜென்சிஸ் மூலியமா சீட்ஸ் போயிருக்கு, அதெல்லாமே உங்களுக்கு டேட்டா இருக்கணும் சார். அசால்ட்டா பதில் சொல்றீங்க. ஸோ எங்களுக்கான பிரச்சனைக்காக நாங்க மட்டும்தான் சார் இறங்கி போராட முடியும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி, thank you.